Hello friend, back to Bhavani lifestyle. இப்போ நீங்கள் ஒரு காமெடியான வீடியோ பார்க்க போகிறீங்க. எங்கள் ரெண்டாவது அக்கா பில்டிங்கில் இப்போ இந்த நவராத்திரி ஃபங்க்ஷன் நடந்துட்டு பார்த்தீங்களா? அதுக்கு தினம் ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. தினம் ஒரு ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி வச்சு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. அதில் நேற்று நடந்த கூத்து அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லுங்கள்
N S
वहिनीच आहे का? कोणाची सुनी वहिनी त्यांची वहिनी तुम्हीच का गणेश नगरचं वादळ?
நினைக்கிறேன். என்னென்னமோ கேம் வைக்கிறாங்க. அந்த விளக்கு மாத்தால் பலூனை உடைக்கணும். யார் கூட எண்ணிக்கையில் நிறைய பலூன் உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸாக எங்கள் அக்கா சொன்னாங்க. என்னை கூப்பிட்டுருந்தாங்க, என்னால் போக முடியலங்க. அதில் ஒரு அம்மா விழுந்து விழுந்து செஞ்சு கீழே படுத்திருப்பாங்க. அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை ஏரோ மார்க் பண்ணியிருக்கோம். மிந்திலாம் ஒரு விளக்கு மாற்ற எடுத்து கையில் நம்ம சண்டைக்கு போனால் இருந்தாலும் விளக்குமாறு கையில் இருந்து நான் அடிச்சிட்டேன்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த இந்த அம்மா வந்து ரியலாகவே எல்லோரும் அடிச்சிருக்காங்க. அது ஒரு ஃபன்னாக காமெடியாக எடுத்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு யார் மேலே கோவமோ இதுதான் சாக்கு கண்ணில் துணி கட்டியிருக்குன்னு ஒரு ஆள் பேசியிருந்தாரு, அவரெல்லாம் போட்டு அடித்து தாக்கிட்டாங்க. மிந்திலாம் விளக்குமாறு பிஞ்சிருன்னு சொன்னாலே என்ன இப்படி சொல்லிட்டாருன்னு பஞ்சாயத்து வரைக்கும் போகும். இந்த அம்மா வெளு வெளுன்னு வாங்கியிருக்காங்க. அது அவர் வீட்டுக்காரர் மட்டும் கையில் வந்திருந்தானா வீட்டுக்காரன் துவச்சி எடுத்திருப்பாங்க போல். ரொம்ப நல்லா ஃபன்னாக இருந்தது. டெய்லி அவங்க பில்டிங்கில் ஒன்று நடக்குது. நாங்கள் இருக்க ஃப்ளாட்டில் ஏரியாவில் எதுவுமே இல்லை. அப்படி எனக்கு இந்த மாதிரி இடத்துல ரொம்ப இருக்க ரொம்ப பிடிக்கும். அவங்க தினம் அவங்க நடக்கிற ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து எனக்கு வீடியோ அனுப்புவாங்க. என் கடையும் வீடும் பத்து நிமிஷம் வழி தான் கூப்பிடுவாங்க. ஆனால் எட்டு மணிக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிக்கு முடியுது. நம்ம எட்டு மணிக்கு அங்கே போயிட்டா திருப்பி வீட்டுக்கு கடைக்கு வீட்டுக்கு வந்துட்டு கடைக்கு போகிற கஷ்டமாயிரும். அவங்க அனுப்புகிற வீடியோலாம் பார்த்து நானும் ஃபன்னாக சிரிப்பேன். இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நீங்களும் பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் பேசாமல் எங்கள் அக்கா பில்டிங்கில் வீடு வாங்கியிருக்கணும். கடையும் பக்கமாக இருக்கும், வீடும் பக்கமாக இருக்கும். எங்கள் பில்டிங்கில் எந்த ஒரு எதுவுமே எதுவுமே கிடையாது செலிப்ரேட்லாம். இந்த ஒம்பது நாளுமே எல்லா பெண்களும் ஒம்பது கலர் சாரீ எடுத்து முன்னாடியே சமையல் பண்ணி கீழே கொண்டாந்து சாப்பிட்டு நல்லா கோலாட்டம் விளாண்டு ரொம்ப நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் உங்கள் ஊர்லேயே எதுவும் கேம் வச்சா யாராவது இப்படி ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துக்காதீங்கோ. டாடா.